சோரியாசிஸ் அப்படின்னு சொல்கிறது நிறைய பேருக்கு க்யூர் ஆகாமல் அப்படியே இருந்துகிட்டே இருந்து ஆஹ், தலை ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஹேர் எல்லாமே ஹேர் ஃபால் ஆகிடும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய டிப்ரெஷனை கொண்டு வந்து கொடுக்கக்கூடியது இந்த ஸ்கேல்ப் சோரியாசிஸ். சோரியாசிஸில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ உள்ளங்கை உள்ளங்காலில் மட்டும் வர்றது, பாடி ஃபுல்லாக வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஃபர்ஸ்ட் பாடியில் வந்து காயின் ஷேப் லீஷியன் சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா.
ஸோ அந்த மாதிரி வருது. ஸோ இந்த பிளான்டார் பல்மல் சொரியாசிஸ் இருக்குது, பஸ்டுலர் சொரியாசிஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான நிறைய டைப்ஸ் இருக்குது. அதில் இந்த ஸ்கேல்ப் சொரியாசிஸ் அப்படின்னு சொல்கிறது தான் நிறைய பேருக்கு ஒரு டிப்ரெஷனையும் கொடுத்துருதுன்னு சொல்லலாம்.
இதுக்கு பெஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்டே கண்டுபிடிச்சா ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம்.
Yeah.
So அதை எப்படி மேம் கண்டுபிடிக்கிறது? டேண்ட்ரஃப்க்கும் ஸ்கேல்ப் சோரியாசிஸும் எப்படி டிஃபர் பண்றது மேம்?
ஸோ அப்போது இந்த டேண்ட்ரஃப் அப்படின்னு பார்த்தோம்னா மைல்டாக நமக்கு வந்து அஹ், சின்ன சின்ன ஃப்ளேக்ஸ், ரொம்ப சின்ன சின்ன ஃப்ளேக்ஸ் மாதிரியோ இல்லை பவுடர் மாதிரியோ நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ரொம்ப அதிகமான டேண்ட்ரஃப் இருந்தால் அந்த பவுடர் மாதிரி நமக்கு ட்ரெஸ்லாம் தெரிய, ஷோல்டர்லாம் தெரிய ஆரம்பிக்குது. ஹேர் ஃபால் இருக்குது. அந்த ஃப்ளேக்ஸு ஃப்ரீக்வெண்ட்டாக நமக்கு வந்துக்கிட்டே இருக்கும். முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஹேர் லைன்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, ஃபோர் ஹெட்டில், பேக்கில், பின்னாடி வந்து இந்த கழுத்துக்கு மேலே அப்படியே இந்த ஹேர் லைன்ஸ் இருக்குது. அங்கே ஃபோர் ஹெட்டில், காதுக்கு மேலே நிறைய பேருக்கு இந்த காதில் வெள்ளை வெள்ளையாக பவுடர் மாதிரி வருதுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ சோரியாசிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு கீ பாயிண்ட் இதுதான். ஸோ அந்த ஹேர் லைன்ஸில் அப்படியே நமக்கு வந்து டேண்ட்ரஃப் மாதிரி வர ஆரம்பிச்சு நல்ல ஒரு ரெட்டிஷாக மாற ஆரம்பிச்சிடும்.